Hi friends, cricket player Badrinath அவர்கள் கோட் படத்துக்கான என்னோட ஒர்க்கை முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது கோட் படத்துக்காக என்னோட சின்ன ஒர்க்கை முடிச்சிட்டேன், ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மூவியில் பார்ட்டாக இருக்கேன், பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கு, உங்களோட ஃபீட்பேக்குக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி டப்பிங் பண்ணுற மாதிரியான இந்த ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ கோட் படத்தில் ரெண்டு மூணு சிஎஸ்கே பிளேயர்ஸோட கேமியோ இருக்குன்ற மாதிரி நியூஸ் முன்னாடியே வந்துச்சு. இப்போது அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அண்ட் எம்எஸ் தோனியை மட்டும் பேக்ரவுண்டில் மேட்ச்ல பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பட் படத்தில் எந்த சிஎஸ்கே மேட்சோட மேட்ச் பண்ணியிருக்காங்கன்றது தெரியல. ஏன்னா இப்போதைக்கு badrinath அவர்கள் கமெண்டேட்டரா தான் இருக்காரு. ஸோ பத்ரி பிளேயரா விளையாண்டப்போ அந்த மேட்சோட லிங்க் பண்ண போறாங்களா, இல்லை இவர் இப்போ கமெண்டேட்டரா இருக்கிற லேட்டஸ்ட் சீசனோட லிங்க் பண்ண போறாங்களான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மோஸ்ட்லி லேட்டஸ்ட் சீசனோட தான் மெர்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லர்ல வந்து அந்த ஸ்டேடியம் சீனு பிளாஷ்பேக்ல நடக்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால ரீசெண்டா சென்னை சூப்பர் கிங்ஸ் கப்பு வாங்கின சீசனாக தான் இருக்கும். அண்ட் இவர் இல்லாம வேற எந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தோனியை கேமியோக்கு கொண்டு வர முடியலனாலும் இப்போ சிஎஸ்கே கேப்டனா இருக்கிற ருத்துராஜை கொண்டு வந்தாலே ஓரளவுக்கு எக்ஸைட்டிங்கா இருக்கும். ஆர் மேபி தோனியோட சேர்த்து ருத்ராஜ் அவர்களுமே மேட்ச்ல தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே ரெஃபரன்ஸ் மிகப்பெரிய அளவில் இருந்துச்சுன்னா அதுவே மற்ற ஸ்டேட்ல கோட் படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டா இருக்கும். ஏன்னா மற்ற லாங்குவேஜ் பீப்புள்ஸ் இன்னும் ஈஸியாக படத்தோட கனெக்ட் ஆகிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னெல்லாம் சர்ப்ரைசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கோட் பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.